அருமறை முதல்வனை ஆழிமாயனைக் கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவம். ஆன்மலாபம். பகவத் கீதையின் ஸ்லோகங்களின் தமிழ் அர்த்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது அத்தியாயம், ஸ்லோகம் 38. பகவான் தொடர்ந்து பேசுகின்றார். நெருப்பு புகையாலும் கண்ணாடி அழுக்காலும் வயிற்றில் உள்ள சிசுவானது கருப்பையினாலும் எவ்வாறு மூடப்படுகின்றனவோ அவ்வாறு அந்த ஆசையினாலே இந்த ஞானம் மூடப்பட்டிருக்கிறது. ஸ்லோகம் 39. குந்திபுத்ரா, ஞானிக்கு எப்போதும் சத்ருவானதும் விஷய நுகர்ச்சியால் நிரம்பாததும் திருப்தி அடையாததுமான ஆசையே சுரூபமாக உடைய இந்த காமத்தினால் ஞானமானது மூடப்பட்டிருக்கின்றது. இது ஸ்லோகம். நம்மை இழுத்து கீழே தள்ளுகின்ற ஆசையால் தான் ஞானம் மூடப்பட்டிருக்கிறது. பழத்தின் மேலே தோல் மூடியிருப்பது போல ஞானத்தை ஆசை மூடியிருக்கிறது. ஆசையை கடந்தால்தான் ஞானம் கிட்டும். இவ்வாறு மூடியிருப்பதற்கு மூன்று உதாரணங்களை பகவான் கூறுகின்றார். இதை சற்று பார்க்கலாம். இந்த ஞானத்தை உடைய நம் புத்தியானது அதே மனதில் உண்டாகக்கூடிய ஆசையினால் மூடப்பட்டு விடுகிறது. பிரகாச வடிவமான நெருப்பு எப்படி புகையினால் மூடப்பட்டு பிரகாசம் குன்றியது போல் ஆகிறதோ அந்த மாதிரியே காமத்தினால் மறைக்கப்பட்டு மழுங்கிய விவேக புத்தியின் குரல் அடக்கப்படுகிறது. கிருஷ்ணர் இங்கு இன்னும் இரண்டு உதாரணங்கள் கொடுக்கிறார். முகம் பார்க்கும் கண்ணாடியானது அழுக்கினால் மூடப்பட்ட போது அது மங்கி போய் சரியாக பிரதிபலிப்பதில்லை. கரு இருக்கிறது என்று தெரிந்தாலும் அது கருப்பையால் மூடப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று உதாரணங்களிலும் நெருப்பு, கண்ணாடி, கரு இவை மூன்றும் இருப்பது நமக்கு தெரிந்தாலும் அவை பயன்படுமாறு இல்லை. காரணத்துடன் தான் பகவான் இங்கு மூன்று உதாரணங்களை கொடுத்திருக்கிறார். சில ஆசைகள் விவேகத்தை மறைத்திருந்தாலும் அந்த மறைப்பு தற்காலிகமானதாகும். பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் நடக்கும்போதோ அல்லது பத்திரிகை, டிவி இவற்றில் விளம்பரங்களை பார்க்கும்போது சில பொருட்களில் நாம் ஆசை கொள்ளலாம்.
அப்படி நாம் ஆசை அடையும் பொருட்களை எல்லாம் வாங்க ஆரம்பித்தால் வீட்டை அந்த பொருளால் நிரப்பிவிட்டு நாம் வெளியே பட்டுதான் படுக்க வேண்டும், அல்லது வேறு ஒரு பெரிய வீட்டில் குடி போக வேண்டும். ஆனால் அதுவும் சில நாட்களில் நாம் வாங்கும் பொருளுக்கு போதாமல் போய்விடும். இடம் அந்த பொருளுக்கே சரியாகிவிடும். ஆனால் உண்மையில் அவை நமக்கு தேவைதானா? உண்மையிலேயே அவை உபயோகம் உள்ளவைதானா? நம் பொருளாதாரம் அவற்றை வாங்குவதற்கு இடம் கொடுக்குமா? இவற்றையெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து இந்த ஆசைகளை ஒதுக்கி விடுகிறோம். எல்லோருக்குமே சில சில ஆசைகளை பற்றிய மட்டில் இந்த அனுபவம் உண்டு. இது நெருப்பை சிறிதளவு ஊதிவிட்ட பின் புகை நீங்கி நெருப்பு பிரகாசமாவதைப் போலது. சில ஆசைகளை பொறுத்த மட்டில் சிந்தித்து பார்ப்பதால் மட்டுமே அவற்றை விலக்க முடிவதில்லை. கொஞ்சம் கடின முயற்சியும் மன உறுதியும் வேண்டும். உறுதியோடு முயற்சி செய்தால் வெற்றி பெறுவதில் சந்தேகமில்லை. உதாரணமாக, நண்பர் ஒருவர் நம்மை கடைத்தெருவுக்கோ சினிமாவுக்கோ அழைக்கிறார். போவதற்கு நமக்கு ஆசையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நமக்கென்று சில வேலைகள் காத்து கொண்டிருக்கின்றன, அல்லது நம்முடைய பொருளாதாரம் அதற்கு இடம் கொடுக்காது என்று நமக்கு தெரியும். ஆனால் நம் ஆசை வென்று விடுமோ என்ற பயம் நமக்கு இருக்கிறது. அப்பொழுது நாம் அந்த நண்பரிடம் அழுத்தமாக உரத்த குரலில் என்னால் வர முடியாதப்பா என்று சொல்லுகின்றோம். நண்பருக்கு காது செவிடி இல்லை. ஆதலால் நம் மறுப்பை மெதுவாகவே சொல்லலாமே என்றால் நம்மீதே நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆதலால் நம் மறுப்பை நமக்கே உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக உரத்த குரல் விட்டு பதிலளிக்கிறோம். விருந்து சாப்பிடும்போது இதே கதைதான். பரிமாறுபவர் ஒரு பண்டத்தை நமக்கு வேண்டுமா என்று கேட்டு பரிமாற முயற்சிப்பார். நாம் இரண்டு கைகளாலும் இலையை மூடிக்கொண்டு வேண்டாம் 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 போதும் என்கிறோம். இதில் ஒரு வேண்டாம் பரிமாறுவதற்கு கூறக்கூடிய பதில், மற்ற இரண்டு முறை சொல்லக்கூடிய அந்த வேண்டாம் என்பது நமக்கு நாமே கூறிக்கொள்வதாகும். விருந்து சாப்பிடும்போது இது நடக்கின்ற விஷயம்தான், எல்லோருக்கும் தெரியும். இந்தியாவில் உபச்சாரம் பண்ணுபவர்களுக்கு தெரியும் இந்த வேண்டாம் என்பதன் பொருள் என்னவென்று. நாம் வேண்டாம் என்றாலும் சங்கோஜப்படுகிறோம் என்று நினைத்து வலுக்கட்டாயமாக நம் நிலையில் அந்த பண்டத்தை போட்டு விடுவார்கள் என்பது வேறு விஷயம்.
ஆனால் வெளிநாடுகள் போகும்போது நம் நாட்டு பழக்கத்தையே மனதில் வைத்து கொண்டு அங்கு போய் நாம் வேண்டாம் என்று சொன்னால் அரை வயிறுதான் நிரம்பும். ஏனென்றால் அவர்கள் நாம் வேண்டாம் என்று சொல்வதை அப்படியே எடுத்துக்கொண்டு நம்மை மேலும் வற்புறுத்தவே மாட்டார்கள். அது அவர்களுடைய வழக்கம். கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு ஊதினால் மட்டும் போவதில்லை. அதற்கு சோப்பு நீர் போட்டு அழுக்கை அழுத்தி துடைத்து எடுக்க வேண்டும். அதாவது சிறிது உழைப்பும் முயற்சியும் செய்ய வேண்டும். அதை போல சில ஆசைகளை ஒதுக்குவதற்கு நாம் உறுதியோடு முயற்சி செய்ய வேண்டும். சில நேரங்களில் நமக்கு தகுந்த ஆலோசனைகளை சொல்லக்கூடியவர்கள் உடன் இந்த ஆசைகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சில நேரங்களில் விரதங்கள் இருப்பதன் மூலம் ஆசைகளை ஒதுக்க வேண்டும். கருப்பையால் மூடப்பட்டிருக்கும் குழந்தை வெளியே வருவதற்கு தகுந்த காலம் வர வேண்டும். அதாவது குழந்தை கருப்பையில் தங்கி வளர்ந்த பின்னரே தக்க நேரத்தில் வெளியே வரும். தகுந்த காலத்திற்கு முன் வெளியே வந்தால் அந்த குழந்தைக்கு நல்லதல்ல. அந்த மாதிரி நம்முடைய சில ஆசைகளையும் நம் மனம் செயல்படும் விதத்தையும் புரிந்து கொண்டு விவேகத்தோடும் மன முதிர்வோடும் செயல்பட நமக்கு சில காலம் தேவைப்படுகிறது. அதற்கு முன் நாம் அவசரப்பட்டால் நம் முயற்சி வீணாகிவிடும். ஆதலால் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். இந்த மூன்று விதங்களிலும் ஆசைகளை நம் வசத்தில் வைப்பதற்கு நம் முயற்சியுடன் பிரார்த்தனையின் மூலம் இறைவனின் அருளையும் நாட வேண்டும். இதை மற்றொரு கோணத்திலும் நாம் புரிந்து கொள்ளலாம். மூன்று உதாரணங்களில் புகை நெருப்பை மறைக்கின்றது முதல் உதாரணம். இரண்டாவது, அழுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியை மறைக்கிறது. மூன்றாவது, கருவில் உள்ள குழந்தை வெளியே தெரியாமல் கர்ப்பப்பை மறைக்கிறது. இவைகளெல்லாம் சிந்தித்து பார்த்தால் அருமையான உதாரணமாக தெரியும். ஞானம் மறைபட, அதாவது ஞானம் மறைந்து கொள்ள அந்த கரணத்தில், அந்த கரணம் எது? மனம், புத்தி. இதிலே மலம், விட்சேபம், ஆவரணம் மூன்றும் உள்ளன. இதனையே மூன்று உதாரணத்தால் பகவான் விளக்குகின்றார். ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். முதலில் புகையை எடுத்துக்கொள்வோம். புகை எங்கிருந்து வருகிறது? நெருப்பிலிருந்து. ஆனால் அது பரவி விரிந்து நெருப்பை சூழ்ந்து கொள்கிறது. உண்மையில் நெருப்பின் தீ நாக்குகளுக்கு பக்கத்தில் புகை இருப்பதில்லை, சற்று தள்ளிதான் சூழ்ந்து விடுகிறது. அக்கினியால் உற்பத்தியாகும் புகை அக்கினியோடு இருப்பதில்லை, வெளிவந்து விடுகிறது.
முக்குணங்களிலே தமோகுணத்திலிருந்து உலகம் உருவானதாக வேதாந்தம் சொல்கிறது. தமோகுணம் இரண்டாக பிரிகிறது. ஒன்று தோற்றம், இதை விட்சேபம் என்று சொல்வார்கள். மற்றொன்று மூடல், அதாவது ஆவரணம். எல்லா பொருள்களிலும் உள்ள அணுக்கள் ஒன்றே. அந்த எல்லா அணுக்களும் ஒரே தன்மை உடையன. ஆனால் பொருள்கள் பல்வேறு விதமாக வடிவமாக தோற்றமளிக்கிறது. இதுவே விட்சேபம் என்பது. ஞானம் ஒன்றே. ஞானிகள் எத்தனை பேர் ஞானமடைந்தாலும் ஞானம் ஒரே தன்மையுடையதுதான். ஒருவருக்கு ஒருவர் அடையும் ஞானத்தின் தன்மை மாறுபடாது. அக்கினி ஒரே மாதிரியானது ஞானம் போல. அதிலிருந்து எழும் புகையே விரிந்து பலவிதமாக சூழ்ந்து கொள்கிறது. இது விட்சேபத்தைப் போல. புகை எப்போது வருகிறது? எரிபொருள் ஈரமாக இருந்தால்தான் புகை எழும்பும். உலர்ந்து காய்ந்து இருந்தால் புகையே வராது. நமக்கு ஆசை ஏன் வருகிறது? நாம் ஈரமாக இருக்கிறோம். எல்லா பொருள்களிலிருந்தும் விடுபடவில்லை. பிடிப்பு மோகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் ஞானமாகிய அக்னி தென்படவில்லை, கடந்த நிலை வரவில்லை. பொருள்களை விட்டு மனம் இன்னும் கடக்கவில்லை. எண்ணங்களில் எதிர்பார்ப்பு பற்று இருக்கிறது. இதனால் புகை வருகிறது. புகை போன்றது விட்சேபம். அது பலவாறாக தெரிகிறது. ஞானிகள் உலர்ந்த விறகைப் போல, காய்ந்த சருகை போல மனதையும் உடலையும் மாற்றிவிட்டார்கள். அதனால் ஞானம் என்ற அக்னி அவர்களிடம் எரியும் போது ஆசை என்ற புகை வருவதில்லை. விட்சேபம் என்பது அவர்களுக்கு கிடையாது. அந்த பிரதிபலிப்பை அவர்கள் அழித்து விட்டார்கள். எல்லா பொருளையும் சமமாக பார்ப்பவர்கள் பொருள்களில் இருக்கும் சேதனம் ஒன்றையே அதையே காண்கின்றார்கள். ஆக புகை இல்லை என்றால் நெருப்பு பிரகாசமாக தெரியும். அதேபோல் விட்சேபம் என்ற தோற்றத்தை நாம் அழித்துவிட்டால் ஞானமானது தெளிவாக தெரியும். விட்சேபத்தின் மயக்கத்தை, பலவிதமான பொருள்களின் மயக்கத்தை நீக்கும் பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். உபாசனையால் விட்சேபம் நீங்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அடுத்த உதாரணம் கண்ணாடி. கண்ணாடி அழுக்கால் மறைக்கப்படுகிறது. அழுக்கை துடைத்தெறிய வேண்டும். புகையை அகற்றுவது எளிது. விட்சேபத்தை உபாசனை போன்ற பயிற்சியால் நீக்கிவிடலாம். மலம் என்பது மும்மலம் அவ்வளவு எளிதாக நீங்காது. அழுக்கை துடைக்க செயல்புரிய வேண்டும். நிஷ்காம கர்மத்தால் தான், அதாவது ஆசையற்ற பற்றற்ற கர்மத்தால் தான் மலத்தை நீக்க முடியும் என்று சொல்லுகின்றார்கள். மூன்றாவதாக குழந்தை கருப்பையினால் மூடப்பட்டிருக்கின்ற உதாரணம்.
இது மற்ற இரண்டை காட்டிலும் கடினமானது. தமோகுணத்தில் இரண்டாக பிரிந்த மற்றொன்று ஆவரணம். ஒன்று விட்சேபம், இன்னொன்று ஆவரணம். இந்த ஆவரணத்தை நீக்குவதுதான் கடினம். கடினமோ கடினம். ஞானத்தால் தான் ஆவரணம் நீங்கும். இந்த ஆவரணம் நாம் ஆத்மா, ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்றே என்பதையும் மறைத்து விடுகிறது. நாம் உடல்தான் என்ற எண்ணத்தை கொண்டு வந்து விடுகிறது. நாம் உடல் அல்ல, ஆத்மா என்பதை மறைத்து விடுகிறது. அதனால் நாம் ஞான வடிவமே, ஞான சொரூபமே என்பதை மறந்து வெளி உலக விஷயங்களில் ஈடுபட்டு துக்கத்தை அனுபவிக்கின்றோம். முதல் இரண்டையும் முயன்றால் அகற்றிவிட முடியும். எது? புகை, அதற்கடுத்து கண்ணாடி அழுக்கு. இதை சுலபமாக அகற்றிவிடலாம். மூன்றாவதான ஆவரணம் நீங்குவதே பெரும்பாடு. இத்தகைய காமமே ஞானத்தை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அக்கினியில் எவ்வளவு போட்டாலும் அக்கினியானது எரிப்பதற்கு சலிப்பதில்லை. எரித்தது போதும் என்று அக்கினி திருப்தி அடைவதே இல்லை. அதை போல காமமும் எவ்வளவு விஷயங்களை அனுபவிக்க கொடுத்தாலும் போதும் என்று சொல்லாமல் மேலும் மேலும் தேடிக்கொண்டே செல்லும். எவ்வளவு கொடுத்தாலும் அது அனுபவித்து கொண்டே இருக்கும். அக்கினியில் எதனை போட்டாலும் எரிந்து பஸ்பமாகி விடுகிறது. இதை நன்கு கவனிக்க வேண்டும். எந்த பொருளை போட்டாலும் அது எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. அதேபோல் ஆசையானது எவ்வளவு விஷயங்களை அதற்கு தீனியாக தந்தாலும் அடங்காது, திருப்தி அடையாது, மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆசைக்கு தீனி போட்டால் அடங்கிவிடும் என்று தப்பு கணக்கு போடக்கூடாது என்பதற்காகவே பகவான் இந்த உதாரணத்தை சொல்லி விளக்கியிருக்கிறார். விறகுகளை டன் டன்னாக போட்டாலும், டன் கணக்கில் போட்டாலும் அக்கினி சலிப்பதில்லை, எரித்து கொண்டே இருக்கிறது. ஆசையும் அவ்வாறே, எவ்வளவு விஷயங்களை தந்தாலும் அடங்குவதில்லை, இன்னும் அதிகமாகத்தான் ஆகிறது. ஆசையில் இருந்து விடுபட விழிப்புணர்வு தேவை. காமத்தின் பலத்தினை, அதனுடைய பலம் இல்லையா, அதை விவரித்த பகவான் அதை வெல்வதற்கு அதன் இருப்பிடத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதால் உடலில் அது எங்கு தங்கி வேலை செய்கிறது என்பதை தொடர்ந்து விளக்குகின்றார். தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.